இந்த கெட்டி சட்னிக்கு தோசை நல்லா சூப்பராக இருக்கும். எத்தனை தோசை வேணாலும் சாப்பிட்லாம், எத்தனை இட்லி வேணாலும் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது சட்னி, டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் பண்ணி பாருங்கள்.
தேங்காய் பூண்டு சட்னி அரைக்க போகிறேன். இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அரைச்சிட்டு காட்டுறேன். சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தேங்காய், உடச்சக்கடல தேங்காய் ஒரு ரெண்டு மூணு சின்ன பத்தை, அப்புறம் பூண்டு வந்து அஞ்சாறு பல், உடச்சக்கடல ஒரு கால் கொஞ்சம் வச்சுக்கோங்களேன். அது தேங்காய் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி, பச்சை மிளகாய் ரெண்டு, புளி வந்து சின்ன துண்டு, சும்மா ஒரு டேஸ்ட் வந்து புளி சின்ன துண்டு வச்சுக்கணும். இதெல்லாம் அரைச்சிட்டு கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டியாச்சு. சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து தண்ணியாகவும் கரைச்சி விருப்பத்துக்கு சாப்பிட்லாம். நாங்கள் கொஞ்சம் கெட்டியாக தான் சாப்பிடுவோம் கெட்டி சட்னி. வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும், பூரி கூட நல்லாயிருக்கும் இந்த சட்னி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியான வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வரும் அந்த எல்லா ரெசிபீஸும். Thanks for வாட்சிங்.